சிவாக்கு எதிராக எல்லாமே இருக்கிறதுனால ஜட்ஜ் இருந்துட்டு சிவாவுக்கு தண்டனை கொடுக்குறாங்க. இந்த நேரத்தில் சிந்து வந்துட்டு நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே ஜட்ஜ் இருந்துட்டு எதுக்குமா நிறுத்த சொல்லிட்டு இருக்கீங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த நேரத்தில் ஸ்னேகா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சிந்து வந்து சிவாவை டைவர்ஸ் பண்ணுறதுக்கு சம்மதிச்சிட்டா போலுக்க அப்படின்னு சொல்லி சிந்து இருந்துக்கிட்டு நான் ஒரு உண்மையை சொல்லணும் உங்ககிட்ட அப்படிங்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் குண்டில் வந்து நின்று சொல்லுங்க அப்படின்னு சொன்னதும் சிவா இருந்துட்டு என்ன சிந்து உண்மை சொல்ல போகிறேன், அதெல்லாம் சொல்ல வேண்டாம் அப்படிங்கிறாங்க. போதும் டாக்டரே, இது வரைக்கும் என்னால் நீ அவமானப்பட்டதெல்லாம் போதும், எவ்வளோ தூரம் தான் நீ அசிங்கப்படுவ, இதுக்கெல்லாம் நான் ஒரு முடிவு கட்டணும்ல, போதும் டாக்டரே அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சொல்கிறாங்க. என்னம்மா என்ன உண்மை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே சிந்து இருந்துக்கிட்டு டாக்டர் என்ன கடத்திட்டு போய் கல்யாணம் பண்ணதுங்கிறது பொய் அப்படிங்கிறாங்க. அவர் என்னை கடத்திட்டு போய் கல்யாணம் பண்ணலை, நான் தான் என் கழுத்தில் தாலி கட்டிட்டு அவர் தாலி கட்டினதா எல்லாரும் முன்னாடியும் பொய் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சொல்கிறாங்க. எதுக்காக இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு அந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை, எனக்கு சிவாவை தான் கல்யாணம் பண்ணணும்னு நான் விரும்பினேன், அதனால தான் இப்படி பண்ணேன். சிவா மேலே பழியை போட்டுட்டேன், சிவா மேலே எந்த தப்புமே இல்லை, சிவா ஸ்னேகாவை தான் கல்யாணம் பண்ணணும்னு நினச்சாங்க, அவர் ஸ்னேகாவை லவ் பண்ணி ஒன்றும் ஏமாத்தலை, எல்லாமே நான் பண்ண தப்புனால தான் சிவா இவ்வளோ தூரம் வந்து எல்லாரும் முன்னாடி அசிங்கப்பட்டு நின்றுட்டு இருக்காரு. என்னால் எல்லாரும் முன்னாடி அசிங்கப்பட்டதும் இல்லாமல் அவருக்கு எதுக்கு தண்டனை கிடைக்கணும், இவர் யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணலை, அப்படி இருக்கும்போது இவருக்கு எதுக்கு தண்டனை கிடைக்கணும், அந்த தண்டனை எனக்கு கொடுங்க, நான் அனுபவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சொல்கிறாங்க. ஜட்ஜ் இருந்துட்டு சிவா கிட்ட இவங்க சொல்கிறதெல்லாம் உண்மையான்னு கேட்குறாங்க. உடனே சிவா இருந்துக்கிட்டு ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போனா இவங்களை டிவோர்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்னேகாவை கல்யாணம் பண்ண வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜு கேட்குறாங்க. இல்லை எனக்கு ஸ்னேகாவை கல்யாணம் பண்ணுறதுக்கு விருப்பம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சிவா சொல்கிறாங்க. எதுக்காக இப்படி பண்ணுறீங்க, அது கட்டாயத்தினால கல்யாணம் நடந்த அந்த கல்யாணம் தானே, அப்படி இருக்கும்போது அவங்கள டிவோர்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் லவ் பண்ண ஸ்னேகாவை ஏற்றுக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜு சொல்கிறாங்க. இல்லை ஸ்னேகாவை நான் லவ் பண்ணது உண்மைதான், இப்போ நான் அவளை முழுக்க முழுக்க வெறுக்கிறேன், அப்படி ஒருத்தி லவ் பண்ணேன்னு நினைக்கும் போது எனக்கே என் மேலே வெறுப்பாக வருது, எனக்கு ஸ்னேகாவை கல்யாணம் பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லை, நான் சிந்துவோட தான் சேர்ந்து வாழ போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்கிறாங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தால் நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.